ஆலையா புலவர் பாதோ
புலவர் பாதம்
அப்படியே
ஆறுலகம் பேரு பெற்று
துண்ட கதுந்தா துண்ட கதுந்தா ஒரு வாடமல்லி பூச்சோறு ஏ வல்லம் என்ற நகர்தண்ணில என்னை வாழ்பவர் தான் குருநார்.
தெரியும் குருநாத
வெள்ளை சைகள் கவிகள் பாடு, வெள்ளை சைகள் கவிகள் பாடு, ஏ விருத்தம் போட்டு அர்த்தம் சொல், ஏ சொல்லுக்கு சொல் அர்த்தம் சொல்லும்.
ஆட வாட சொல்லும் சொல்லும்
அந்த சுதிதவரா மணிமால் சாமி சுப்பிரமணிய நாமம் பெற்ற, ஏ சுப்பிரமணிய நாமம் பெற்ற மாமா சுப்பிரமணிய புலவர் பாடு.
மாறே நாம பெற்ற புலவர் பாதம்
மாமா சுப்பிரமணிய
சுப்பிரமணிய புலவர் பாதம் போய் போய்
சாமி பாடறியம் படிப்பறி பாடறிய
படிப்பறிய படிப்பறிய
பாரகி நான் மாரியம் பாட்டில் உள்ள வகையறி எடறி எழுத்தறி எடறிய அடியா ஏட்டில் உள்ள வகையறிவே.
மாரியம்மா எழுத்தறிய எழுத்தறிய வகையறிவ
அப்படியே ஏட்டில் உள்ள வகை போ
போய் போய்
அப்படியே ஐந்தோ நல்ல வயதில் ஐந்தோ நல்ல அறியாத பிராயத்தில் அறிவு கலை படிக்க அம்மா அப்பா நாம கற்று தந்த வாத்திய கனவுலையும் மறப்பதில் சொல்லி வைத்த அண்ணா சொப்பனத்தில் மறப்பது.
வயதில வயதில பிராயத்தில படிக்க வைத்தா நான் மறவே இந்த வாத்தியாரே மறவதில்லே அண்ணாவியே நத்தில் மறப்பதில்லை மறந்துட்டாலும்
நான் ஒரு நாள் மறந்துட்டாலும் நான் ஒரு நாள் மறப்பதில்லை, நெஞ்சொரு நாள் மறந்துட்டாலும் நினைவொரு நாள் மறப்பதில்லை, சொல்லால மறந்துட்டாலும் சொல்லி தந்த வாத்தியார் சொப்பனத்தில் மறப்பதில்.
அம்மா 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 தாலும் யாரே மறப்பதில்லை மறந்தாலும் நான் மறந்தாலும் மறப்பதில்லை.
அண்ணன் ஒன்ன மறந்தா அண்ணன் ஒன்ன மறந்தா நான் தங்கராஜ மறப்பதில்லை,
அண்ணா உன்ன மறந்தாலும்
தங்கராஜ மறப்பதில். சாமி வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் ஏ வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் அண்ணன் வணக்கம் செய்தாரு பேரும் ஏ கூடியிருக்கும்
சபையோர்க்கெல்லாம் சபையோர்க்கெல்லாம் ஆறு பேரும்
இன்னும் கூட போகும் சபையோர்க்கெல்லாம் உங்க குழந்தை நானும் நமஸ்கரித்தேன்.
பெரியோர்க்கெல்லாம் சபையோர்க்கெல்லாம்
ஏ சபையோர்களே பெரியோர்களே, என்ன சபை நிறைந்த தாய்மார்களே, ஏ கல்வி கற்ற கலைவாணரே, என்னை தொழில் படித்த சீமாங்களே, ஏ உங்கள் பிள்ளை மாரியம்மா எங்க புங்கம் முட்டையார் வாசலில
நமஸ்கரித்தேன். பெரியோர்களே தாய்மார்களே கலைவான்களே சீமான்களே மாரியம்மா வாசலிலே
ஹரிராமர் வில்வளைத்து நாங்க அரகன் கதை பாட போறோம்.
வில்வளைத்து பாட போறோம்,
நீங்க அனைவர்களும் கேட்டிடுங்க. நம்ம சாமியோட வாசலில நாங்க சாசாங்கதை பாட போறோம்.
கேட்டிடுங்கோ. வாசலிலே பாட போறோம்,
நீங்க சந்தோஷமா கேட்டிடுங்க.
கேட்டிடுங்கோ.
நாம் பாடுகின்ற கதைகளில் என்ன பழுது குற்றம் இருந்துட்டாலும் சொல்லுகின்ற சொல்லதில ஏ சொல்கோரைகள் இருந்தால் முன் சொல் பின்னால் வந்துட்டா, இல்ல பின் சொல் முன்னால் வந்துட்டார்,
களிலே இருந்துட்டாலும் சொல்லாதீலே இருந்துட்டாலும் வந்துட்டாலும் வந்துட்டாலும் பாடிட்டாலும்
அறிந்து நானும் பாடிட்டார், இல்ல அறியாமல் பாடிட்டார், தெரிந்து நானும் பாடிட்டால், இல்ல தெரியாமல் பாடிட்டால், யாரு பிழை நூறு குற்றம், என்ன யாரு பிழை நூறு எங்களை ஆதரிக்க வேணும் ஐயே,
பாடிட்டாலும் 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 நூறு குற்றம் நூறு குற்றம் வேணுமையோ.
எங்களை ஆதரிக்க. ஓ ஓ. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, சபை நிறைய வந்த என் தாய்க்குல தங்கங்களே,
ஆ பெரியவர்களே, பெரியவர்கள், தாய் கூட தங்கங்களை அதைத்தான் அப்படி சொன்ன பும்முன்னு இறையுது என்னன்னு பாருங்க. பேசப்பட கமெண்டா குறை அப்பவும் இறையுது பாரு.
பேச குறைச்சு சில்வாய்ஸ்ல போடுப்பா.
ஆ அப்படி
ரேடியோவில் வேற பாட்டு ஓடுதுலா? ரேடியோவில் பாட்டும் ஓடுது.
அது வேற.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, சபை நிறைய வந்த என் தாய்க்குல தங்கங்களே, வருங்கால மாணவர்களே, மாணவிகளே, எல்லாம் சிங்கங்களே, சிங்கிகளே, வாலிப தோழர்களே, வாலிப சிங்கிகளே, வயதான சிங்கங்களே, வயதான சிங்கிகளே,
ஆ பெரியவர்களே, ஆ என் தாய் கூட தங்கங்களே, ஆ மாணவிகளே, ஆ சிங்கிகளே, சரி, ஆமா, ஆ சிங்கிகளை சிங்கிகளை அண்ணா உட்காந்துருக்குல்ல அண்ணா சேர்ல சோப்பு என்ன ரோஸ் கலரு.
எங்கன்னு உட்காந்துருக்கு? பிறகு ரோஸு கலரு.
புழுக்கு புழுவா.
அது என்ன ரோஸு கலருங்க?
ஆ அது அது என்ன கலர் இருக்கா?
பிறகு பெரியாத்தா அங்கேருந்து இங்கே ஓடியாந்துட போறா.
இல்லக்கா, அவ்வளோ மாதிரி அது வயசான சிங்கம் தானே.
ஆ, ஓ, வயசான சிங்கங்கள்
உழைச்சி உழைச்சி பாடுபட்டு தேகமெல்லாம் அழுத்து போய் இருக்கக்கூடிய காலம்.
உழைச்சு உழைச்சு பாடுபட்டு தேகமெல்லாம் அலுத்து போயிருக்கா.
ஆமா, அழுத்து போய் இப்பதான் உங்களுக்கு விடிய காலம் ரெஸ்ட் கிடைச்சிருக்க மாட்டேங்க.
சரி, அதெல்லாம் இன்னும் லிஸ்டெல்லாம் கிடைக்காதுண்ணே.
ஆ ரெஸ்ட் கிடைக்காதா?
ஆமாம், அவங்க அங்கே போகிறது வரைக்கும் உழைச்சித்தான் சாப்பிடணும்.
ஏன் என்ன செய்ய, உழைச்சா தானே சாப்பாடுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ,
ஆ
சபையோர்கள் பெரியோர்கள், சபை நிறைய வந்த தாய்மார்கள், வருங்கால மாணவ மாணவ செல்வங்கள், வருங்கால இளம் தோழர்களே, ஆங்காங்கு நிற்கக்கூடிய அங்கே அருமை தோழர்களே, சபையோர்கள் மத்தியிலே இந்த மத்தாளம்பாறை மாநகரத்திலே மிக சீரும் சிறப்புமாக சித்திரை மாதம் இன்னைக்கு எத்தனாம் தேதி?
ஆ பெரியவர்களே, ஆ தாய் குழந்தை, ஆமா சரி, ஆ சரி, ஆமா என்னக்கா? ஆமா சரி. இன்னைக்கு என்ன இன்னைக்கு திடீர்னு இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி நாலு.
இருபத்தஞ்சு நாளா? இருபத்தஞ்சா? என்ன இங்கிலீஷுக்கு இருபத்தி நாலு, தமிழுக்கு பதிமூணு.
ஆ ஆ ஓ இன்னைக்கு பதிமூணா?
சித்திரை மாதம்.
அதான் பஞ்சாயத்துக்காரன் போன் போட்டுக்கிட்டே இருக்கான்.
ஓ, பஜாஜுக்காரன் போன் போடுதானா?
அப்புறம் வீட்டு லோன் கட்டணும்டாக்கா பதிமூணாம் தேதி ஆயிடுதுடா.
உனக்கு வீட்டு லோன் கட்டணும், பஜாஜி லோன் கட்டணும், வண்டி கட்டணும், வண்டிக்கு லோன் கட்டணும், குழுவுக்கு லோன் கட்டணும், இந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டணும்.
என்ன செய்ய, குழு கட்ட வேண்டி இருக்கு, வண்டி டிவி கட்ட வேண்டி இருக்கு, எல்லாம் இந்த பதிமூணாம் தேதிக்குள்ளேயே வந்து நிக்கி. வேற என்ன செய்ய,
உன் பொண்டாட்டிக்கு எதுவும் லோன் போட்டிருக்கியா?
அவளுக்கு லோன் ஒன்றும் போடல.
சரி
கேட்டேன் பேங்க்ல கஷ்டத்தை சொன்னா லோன் கொடுப்பாங்கன்னாங்க.
சரி
என் பொண்டாட்டியை நீ அடிக்கக்கூடிய கஷ்டத்துல போய் பேங்க்ல போய் சொன்னேன், லோன் கொடுக்க மாட்டோம்ட்டான் சண்டால.
சரி. ஓ, உன் வீட்டுக்காரிக்கு உன் வீட்டில் லோன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க,
அவளுக்கு லோன் கொடுக்க லைசன்ஸ் முடிஞ்சு வச்சுட்டான்.
லைசன்ஸே முடிஞ்சு போச்சுன்ட்டானா?
இப்ப என் பிள்ளை படிக்க டீச்சர்கிட்ட லோன் கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவளை கூட்டு போய் லோன் வாங்கிருமான்னு.
ஓ, டீச்சர்கிட்ட.
படிச்சிருக்காளானே எப்படியா லோன் போட்டு கொடுத்துருவாங்க.
ஆ, நீ கெட்டிக்காரம் இல்லை, அதனால்
ஆ என்ன
இன்னைக்கு தேதி எத்தனை? சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி.
ஆமாய்யா,
பதிமூணாம் தேதி ரெண்டாவது சனிக்கிழமை, சனி ஞாயிற்றுக்கிழமை என்று அரும்பெரும் கொடை விழா திருவிழாவாக ஸ்ரீ பொங்குமுடையார் சாஸ்தாவுக்கும் அதுக்கு அப்பாலே பூரணகல புஷ்பகல சமோதா.
சரி, ஆமா ஆமாய்யா, சரி.
பூரண ஆ
புஷ்ப பூரண புஷ்பக்கலை சம்சு.
சம்சம் இல்லை, சமோ சமோதா.
ஆ சரி, அதான் என் வாயில வர மாட்டேங்க.
ஆ ச சமதே.
சமையலியா? ஆ சமையல் சமையல்.
ஆ ஆமா.
ஆ சரி,
அப்படியாக மற்றும் ஸ்ரீ பூரண விநாயகருக்கும் ஸ்ரீ கருப்பசுவாமிக்கும் சண்டாள சுவாமி என்ற பட்டவராயன்.
ஆமாய்யா, சரி. ஏட்டி சண்டாள சாமி.
என்ன சாமி? சண்டாள சாமி என்ற பட்டவராயனுக்கும் ஓம் சக்தி.
ஆமையா, ஓ பராசக்தி பராசக்தி.
ஏய், அது இல்ல, ஓம் சக்தி அம்மாவுக்கும்.
ஆ ஓ ஓம் சக்தி. இந்த தை மாதம் போறாவுல ஏ இப்ப பதில குத்தாட்டத்தை பார்த்தோன்னா அப்படித்தான் நடக்கு.
ஆ என்ன குத்தாட்டம்?
எல்லாம் மாலையை போட்டுட்டாங்க.
ஓ, மாலையை போட்டுட்டேன்.
ஆளுமா ஆளுமா ஐட்டாலா கட்டி ஊழுமாங்க.
ஆளுமா டோலுமா ஐத்தால கட்டி டோலுமான்லாம் பாட்டு பாடி போக மாட்டாங்க.
பிறகு ஏக்க எனக்கு பேஸ்புக்கில் வந்திருக்குக்கா.
அங்க போனோம்னா எப்படி போவாங்க தெரியுமா? உனக்கு வந்திருக்கு.
இங்க இருந்து போவேல முடிஞ்சா ஓ சாச்சா சாச்சா அப்படிங்க வண்டியில ஏறி வாசன்ற கழுத்த உடனே ஆளுமா டோலுமா. பிறகு நான்லாம் டிரைவரா போனோம்னு அப்போ யோசனை பண்ணுவேன்.
ஓ, டிரைவரா போனோம் இல்லையே.
பிறகு
நீ டிரைவரா போனா எங்கனையும் கொண்டு கவுத்துட்டு போயிருவியா?
அண்ணன்னா பாத்தியே அப்படிங்க.
ஆ
அண்ணன்னா பாத்தியே.
அதான் எங்க அத்தா எனக்கு நல்லா செய்வார்.
உங்க அத்தான் யாருக்கு தான் செய்ய மாட்டாரு.
அவர் செஞ்சு செஞ்சு அம்மா அப்படி இருக்காரு. என்ன செய்ய?
அதனாலே ஓம் சக்திக்கும் பேச்சி பிரம்ம சக்திக்கும் முப்பிடாதி அம்மனுக்கும் நாகக்கன்னி அம்மாளுக்கும் சப்பானி மாடன் அக்கினி மாட சுவாமிக்கும் கழுகு மாடன் ஸ்ரீ கழுகு மாடத்திக்கும் ஸ்ரீ ஐயனார் சுவாமிக்கும் சங்கிலி பூதத்தாருக்கும்.
சரி ஆமா. ஏ சங்கிலி பூதா என்ன
ஏய் ஏய் என்னையா சங்கிலி பூதமுங்க?
சங்கிலி பூதா அமிர்தத்திலே பிறந்த பாலகன் அல்லவா?
பரவ அவர் அங்கிருந்து நீ ஏ சங்கிலி பூதம்னா ஓடியாந்திர போறாரு.
அதான் கேட்டேன். ஆமா, சங்கிலி பூதா லேசுப்பட்ட சாமி கிடையாக்கா.
மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் அரும்பெரும் கொடை விழா திருவிழா திருவாளர்கள் இந்த மத்தாளம்பாறை மாநகரத்திலே மிக சீரும் சிறப்புமாகவே நடத்தி கொண்டு வருகிறார்கள்.
பரிவார மூர்த்தி எடுக்கும். ஆமா சரி. ஆமையா ஓட்டி
அப்பேற்பட்ட அரும்பெரும் கொடை விழாவில் வல்லத்தை சேர்ந்த மாரியம்மாள் நந்தினி பிரியா வில்லிசை குழுவினரை படிக்க வைக்க வேணும் என்று ஊர் சார்பாக வரிக்காரர் நாட்டாமை கணக்கப்பிள்ளை தருமகர்த்தா பொக்கிசர் சார்பாக நாமக்கு அட்வான்ஸ் கொடுத்து இந்த மத்தாளம்பாறை மாநகரத்திற்கு புங்கமுடையார் ஐயன் தர்மசாஸ்திர ஆலயத்திற்கு நாமளே முதல் முதலாகவே அழைத்து வந்துள்ளார்கள்.
சரி. ஆமா சரி. ஆமா. ஆ தர்மகர்த்தா. சரி சரி. ஆமா, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாத்துக்கோங்க.
இந்த ஆலயத்துக்கு தாமியா ஃபர்ஸ்ட் இந்த சுத்தி பட்டாரத்துல அடிக்காத கோயில் கிடையாது.
எங்கு பழசு ஒரு கோயில் பாய் கிடையாது. இந்த கோயில் ஒண்ணு பாய் கிடைச்சு இப்ப ஏ பாத்தியா செல்ல நோண்டிட்டு கிடக்க என்ன ஊழக்காடு விடுது.
சத்தம் போடாம வை.
கொஞ்சம் நல்லா வை தம்பி, சவுண்ட் இல்லாம வை.
தண்ணி நீ
உள்ள உள்ள மொங்கு மொங்குங்கப்பா.
மற்றும் பரிவார் நாங்க சொல்லுது எங்களுக்கே கேட்க மாட்டேங்குது, எப்படி புரியும்?
உள்ள கொஞ்சம் நல்லா வை.
உள்ள கொஞ்சம் எக்கோ போட்டாதானே நல்லா இருக்கும்.
ஒரு ஸ்பீக்கர் ஏதாச்சும் இதுல ஓட்ட விட்டாங்கன்னா கொஞ்சம் கேட்க.
அந்த குழாயை திருப்ப முடியாதவனே அங்கே செட் பண்ணி வச்சிருக்காங்களாம்.
அப்படி ஆ மற்றும் பரிவார தெய் அப்படி இருக்கட்டும்.
அப்படியே
மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் அரும்பெரும் கொடை விழா திருவிழா பெரு விழாவாகவே திருவாளர்கள் நடத்தி வருகிறார்கள்.
ஆமாய்யா, ஆ நடத்தி வருகிறார்கள்.
கோயில் இல்லைன்னா கோயில் இல்லாத ஊர்ல குடி குடி வாழாது.
அதான் குடி குடி இருக்க கூடாது,
ஆ
ஆமா, குடி வாழாதுன்னு.
கோயில் இல்லாத ஊர்ல குடிக்க கூடாதுண்ணே. நானும் அதுதான் குடி வாழான்னு தான் சொல்லுவேன்.
எந்த குடி?
அந்த குடி தானே பிறவே.
அந்த குடி இல்லை. அதாவது கோயில் வாழ்ந்தாதான் குடி மக்கள் வாழலாம்,
ஆமா, இந்த மாதிரி கோயில் கொடை நடந்தா தானமா நமக்கு என்னத்தையும் சரங்கிறது கிடைக்கும்.
குடிமக்கள் வாழலாம்.
சரி,
நீ ஒரே சரக்குலே நின்று
நீ தானமா அந்த காலத்து பெரியவங்களே அப்படித்தான் சொல்லியிருக்காங்க, குடியும் கொடுத்தனுமா தான் வாழ சொல்லியிருக்காங்க.
என்ன சொன்னாங்க? குடியும் கொடுத்தனமா இருந்தானா நடு ரோட்டுக்கு வந்துட போற.
ஏன் என்னாச்சு?
அப்புறம் உன் பொண்டாட்டி உன்னைய விட்டுட்டு என்ன செய்வா தெரியுமில?
என்ன செய்வா?
குடிக்காம குடிக்காமனு அம்மி கொலையை தூக்கி உன் மண்டையில் விட்டு போய்கிட்டு இருக்க போறா.
யாருக்குள்ள இப்ப ரெடியா தான் இருக்கா?
சரி,
என்ன செய்ய சொல்லுத? ஏதோ உழைக்க கால்
அத்தனையும் சமாளிச்சு நீயும் உம்பிட்டு வருஷமா வச்சு காலம் கழிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்க.
என்ன செய்ய?
ஆ
ஆ
எல்லாமே என் தங்கை தான் செய்தாராம்.
ஆமா, அக்கா அவ தங்கச்சி தான் செய்வா, வேற யாரும் அவ அக்கால வந்து செய்ய போறா. ஆ
ஆ
அதனாலே குடி வாழ்ந்தாத்தான் கோயில் வாழ்ந்தாத்தான் குடி வாழலாம்.
சரி, வாழ முடியும் வாழ முடியும்.
குடிமக்கள் வாழ்ந்தாத்தான் கோயில் வாழ முடியும்.
சரி,
கோயில் இல்லாத ஊர் எங்கேயாவது உண்டா?
கிடையாது கிடையாது அல்லவா?
கிடையவே கிடையாது.
ஆமா,
அதனாலே அரும்பெரும் கொடை விழா திருவிழா பெருவிழாவாக திருவாளர்கள் நடத்தி வருகிறார்கள்.
சரி, ஐயா,
அப்பேற்பட்ட அரும்பெரும் கொடை விழாவில் வல்லத்தை சேர்ந்த நந்தினி பிரியா மாரியம்மா வில்லிசை குழுவினரை படிக்க வைக்க வேண்டும் என்று ஊர் சார்பாக நாட்டாமை கணக்கப்பிள்ளை தர்மகர்த்தா பொக்கிஸ்தர் சார்பாக நாமக்கு அட்வான்ஸ் கொடுத்து அழைத்து வந்துள்ளார்கள்.
ஆமோ, வேணுமென்று. சரி, ஆமாய்யா, சரி.
ஆனா அண்ணாச்சி நமக்கு மேல வில்லடிச்சாவனே.
ஆ அப்படியா?
ம் பரவே
அடிக்கத்தானமா செய்வாவா? ஆ
அவ எத்தனை வில்லுக்காரரை பார்த்துருப்பாவோ
அவ வந்தாவோ வந்தாவோன்னு நமக்கு மேல வில்லடிச்சாவோ.
நானே நாலு பேர் கூட அடிச்சுட்டேன், இப்ப அஞ்சாவது ஆளா தான் அம்மா பிறகு
ஓ, நாலு பேர் கூட வந்துட்டியோ? நாலு பேர் கூட என்ன வந்தா?
இந்த கோயில்ல
இங்க வில்லு அடிக்கதான்
அப்படி விவரமா சொல்லு. நீ பாட்டுக்கு வந்துட்டேன் வந்துட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
இல்ல வந்த ஒரு நாள் வந்தங்கன்னு வந்து படுத்தறிஞ்சிட்டு போனோம்.
படுத்து எழுந்திரிச்சிட்டு போனியோ?
வேற என்ன செய்ய?
அப்படி ஆசை பாசங்களோடு அட்வான்ஸ் கொடுத்து அழைத்து வந்துள்ளார்கள்.
சரி, ஆமையா, சரி
அடியால் சிறு குழந்தை, கற்றது கையளவு, கல்லாதது உலகு அழகு என்று சொல்லுவார்கள்.
சொல்லியிருக்காங்க பெரியவங்க.
அனைத்தும் படித்தவளும் அல்ல, அனைத்தும் தெரிந்தவளும் அல்ல,
கிடையாது, கலைமகளே இன்னும் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறா.
ஆமா, போன வாரம் தான் மிஸ்கால் கொடுத்து கேட்டேன், என்ன கதை படிச்சிருக்கேன்னு.
ஓ, போன வாரம் மிஸ் கால் கொடுத்தே கேட்டியா?
ஆமா, இப்பதான் மூணாவது பாடம் படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஐயான்னு இருக்கான்.
கலைமகள் சொல்லியிருக்கா.
ஆமா,
கலைமகள் பேசுற அளவுக்கு நீ அவ்வளோ பெரிய ஆளாயிட்ட
பிறகு நம்ம தோல்ல எட்டு இருக்கும் பாருங்க.
ஆ
சொன்னாங்கன்னு.
என்ன?
ஆய்க்குடியை சேர்ந்த, அதாவது காலம் சென்ற பேரும் புகழும் பெற்ற பாண்டிய மக்கா மவன் லட்சுமணமனா அகில உலகமெல்லாம் தெரியாதுன்னு தெரியும்னு சொன்னாங்களாம்.
சரி, ஆ இப்படிதான் எல்லா மன்றையும் புளி வச்சிருக்காங்க. ஒருத்தரும் ஜோலி கூப்பிட அளவுக்கு ஆக்கி வச்சிட்டாங்க பாத்துக்கா.
சோலிக்கு நீ தான் பதிவா போறியாம?
ஆமா சண்டாளங்க, எங்க ஒரு நான் போறத பார்த்தனா அந்த நாக்கோடுல இருக்கு.
நீ பதிவா போறேன்னு சொல்லிட்டாங்களே.
ஆ சரி, ஆமா,
அதனால ஆசை பாசங்களோடு லீவ் இல்லாம உள்ளடிக்கிறாங்களே. என்ன நீ என்ன வீட்டில் இருக்கமுங்க?
என்ன வீட்டுல இருந்து அவ கும்பத்துல நிக்க முடிய மாட்டேங்களா?
அவன் மின்ன மின் ஆ
முன்ன அட்வான்ஸ் வாங்கிட போறான். கையாமுக்குங்கன்னு உயிரை வாங்கி தொலைக்கா.
யாமனா இந்த ஆலயத்திலே பெரிய பெரிய புலவர்கள் கவிஞர்கள் பாடியிருக்கலாம், பாராட்டும் பெற்று சென்றிருக்கலாம்.
சரி, ஆமா, சரி,
அடியாள் சிறு குழந்தை உங்கள் வீட்டு பிள்ளையாகிய மாரியம்மாள் என்னை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா,
நன்றி, வணக்கம்.
ஏடி,
எந்த ஆலயமாக இருந்தாலும் முதல் முதலாக அரிக்கும் சிவனுக்கும் வந்துதித்த ஐயனுக்கும் ஐயனாகப்பட்ட ஐயன் ஹரிஹர புத்திரன் தரும சாஸ்தா வந்து பிறந்தாத்தான் எங்க புங்கமுடையார் ஐயனார் தரும சாஸ்தா புங்கமுடையார் சாஸ்தா பிறந்தாத்தான் மற்றும் பரிவார தெய்வங்களும் குதிச்சு குதிச்சு வருவாங்களாம்.
சரி, ஆ, ஆமா, சரி, ஆ, சரி, சரி. யாங்க இவர் பிறந்தன இவங்க அவங்க ஆடுதாங்க, என்ன காரணம்?
யாமனா கலி உலகத்திலே முதல் முதலாகவே ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பனுக்கும் அப்பனுக்கும் ஆம்பளைக்கும் ஆம்பளைக்கும் அவதாரம் கொண்டவர் ஐயா புங்கமுடையார் தர்மசாஸ்தா.
சரி, யாரு? ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு பிறந்திருக்காரு.
ஆமாய்யா, பெறவே அவர் வந்ததுக்கு அப்புறம்தான் மற்றும் பரிவார தெய்வங்கள் எல்லாம் பேச்சியம்மா கருப்பசாமி சங்கிலி பூதத்தாரு சண்டாள சாமி என்ற பட்டவராயன் கழுகு மாடன் மாடத்தி முப்பிடாதி ஓம் சக்தி பேச்சியம்மா அம்பூட்டு சாமி அதுக்கு அப்புறம்தான் குதிச்சு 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 ஆடுவாங்களாம்.
கெட்டிக்கார மனுஷங்க தான் ரெண்டு பேருமே. ஆ, சரி, ஆமா, ஆமா, சரி, ஆமா, அப்படியே மனம் மகிழ்ந்தோடு ஆடுமா?
ஆமா, அதனாலே ஐயனுக்கும் ஐயனாகப்பட்ட ஐயன் தரும சாஸ்தா என் பொங்கமுடையார் சாஸ்தா என்ன விதமாகவே அவதாரம் எடுக்கிறார் தெரியுமா?
ஆ, ஆமையா, ஆமோ, எப்படி அம்மா?
ஜோதி மதிமாள் மழுகும்
ஆமோ.
கங்கையோடு பாமணிந்து பார்வதியை மனம் புரிந்த ஆதி சிவன் மோகம் அதில் கலிதமாகி
கணிதமாயே
அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினாலேந்த சோதி மணி ஒளி விளக்கு போல் ஐந்து மைந்தர்கள் தோளில் பூநூல் இலங்க தோன்றி
ஏந்த ஆமோ தோன்றி
மேதினில் அரைக்கும் சிவனுக்கும் வந்துதித்த ஐயனுக்கும் ஐயனாகப்பட்ட ஐயன் ஹரிஹர புத்திரன் பொங்கமுடையார் பூரண புஷ்பகலை ஐயன் தரும சாஸ்தா உடைய புகழை எடுத்து சொல்வோர்.
சொல்வோமே.
தானாய பொண்ணு வெள்ளே கைலாசத்தில் ஐயோ கைலா யாதார்க சிவமாலும் கொலவேறு
இருந்தா
ஐயோ கற்க சிவமா என்ன ஆதி வெள்ளை எண்ணும் கைலாசத்தில் சாமி அரனோடு பார்வதியும் கொலுவேறு பார் கடலதில பள்ளேகோன் என்ன பச்சை மலைச்சமையும் கொலுவேறு இந்திரலோகமனும் தன்னா சாமி இந்திர இந்திராணியும் கொலுவேறு ஏ பிரம்மலோகமனும் பட்டண ஏய பிரம்மாவும் சரஸ்வதியும் கொலுவேறு ஏ முப்பத்து முற்கோடி தேவர் சாமி நாற்பத்தி எண்ணாயிரம் அரிசி மாறு அகதீசரோடு புலத்தேசர் என்னை கல்லை கோட்டு மாமுனியும் கொலுவேறு ஏ அமரர் தேவர் நல்ல முனிவரோ ஐயா அட்டதிக்கும் பாலகனும் கொலுவேறு ஏ ஆணை மூகத்தொந்தி கணவர் ஏ ஆறு முகத்தோடு வேலை ஏ நந்தி தேவ நல்ல படையோடு ஏ நந்தி தேவ நல்ல படையோடு சாமி நாலு லட்சம் கோடி பேப்படை ஐயோ நாலு லட்சம் கோடி. அப்படியாகவே சங்கரன் சப்பாவருணன் காலகரலன் காமாதை கண்ணன் கண்கண்ணன் தில்லை அம்பலன் திருலோகநாயகன் என்று சொல்லப்பட்ட மால் மழுவுத்துளியும் ஏந்திய உத்ராஜ மாளிகையான.
சரி.